மக்களே, இந்த முறை டிவிகே ஆட்சிய பிடிச்சே ஆக வேண்டும்னு கங்கணம் கட்டி திரியும் செங்கோட்டையன். வாங்க மக்களே, என்ன நடந்தது என்பதை பார்ப்போம். செங்கோட்டையன், அருண்ராஜ் என அந்த கட்சியின் முக்கிய முகங்கள் பலர் கொங்கு மண்டலத்தில் கவனம் செலுத்தி வருகிறார்கள். தேர்தல் அறிவிப்பு மற்றும் வேட்பாளர் அறிவிப்பிற்கு முன்னதாகவே அருண்ராஜ் திருச்செங்கோடு தொகுதியில் பிரச்சாரத்தை தொடங்கிவிட்டார். அதேபோல செங்கோட்டையனும் கோபிசெட்டிப்பாளையத்தில் பிரச்சாரம் தொடங்கிவிட்டார். இன்று காலை அதிகாரப்பூர்வமாக கோபி தொகுதியில் அவர் பிரச்சாரத்தையே தொடங்கிவிட்டார். பொதுமக்களுக்கு லட்டு கொடுத்து தனக்கு விசில் சின்னத்தில் ஆதரவளிக்குமாறு வாக்கு சேகரித்தார். தேர்தல் மற்றும் வேட்பாளர் பட்டியல் அறிவிப்பிற்கு முன்னதாகவே செங்கோட்டையன் பிரச்சாரத்தை தொடங்கியிருப்பது அந்த பகுதியில் உள்ள திமுக அதிமுகவினருக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சரி மக்களே, இந்த சம்பவம் பற்றிய உங்களது கருத்தை கமெண்ட் பண்ணுங்க மக்களே.